admk bjp கூட்டணி வளர வளர திமுகவுக்கான லாபம் இல்லாத இயல்பாகவே தேர்தல் நெருங்கிருச்சு. தேர்தலை மையப்படுத்திய பணிகள் துவங்கிட்டாங்க. ஓரணியில் திரள்வோன்னு அது தனி ஒர்க்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்தாச்சு. ஆனா மற்ற கட்சிகள் இன்னமும் கூட்டணியிலே இருக்காங்க. வந்து தமிழகம் காப்போம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டூர் கிளம்புறாருன்னா அந்த டூர்ல என்ன வைப்பாரு? ஒரு கேள்வி உடனே வரும். டிடிவி ஓரணியில் திரள்வோம் என்கிறீர்களே, அந்த ஓரணியில் டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடம் இருக்கா? தமிழகம் காப்போம்னா அவங்களுக்கு இடம் இருக்காங்கிற கேள்வி யாரோ கேட்பாங்களா? அந்த கேள்வியெல்லாம் நீ கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. சசிகலாவுக்கு இடம் உண்டா? உள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்கலைங்க என்ன. அது போக amit shah பிரச்சனை, amit shah என்னென்ன பிரச்சனைகளை போறோம்னு யாருக்குமே தெரியாது. அப்போ அதிமுகவோட பலவீனம் என்ன? bjp கூட்டணி. இன்னைக்கு கூட seeman சொல்லியிருக்காருங்க, இப்போ சமீ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முந்தி, அதிமுகவோட பலவீனம் bjp கூட்டணி தான் அப்படின்னு. அப்போ மகா கூட்டணி அமைப்போம்னா சீமானும் அங்க வரப்போறது இல்லைன்னு தெரியும், விஜயும் வரப்போறது இல்லைன்னு தெரியும். ஆனா விஜய் வந்துருவாருன்னு சொல்லிட்டு இப்படியே இன்னமும் கூட்டணி குழப்பத்திலே இருக்கும்போது நீங்க டூர் போய் என்ன சொல்ல முடியும்னு நான் கேட்கிறேன்.